பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணை சட்டம் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தை 33. மாறாக உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிட்டு கூறிய எல்லா வழிகளிலும் நடங்கள், அப்பொழுது வாழ்வீர்கள், அது உங்களுக்கு நலமாகும். நீங்கள் உடைமையாக்கி கொள்ளப்போகும் நாட்டிலும் நெடுநாள் வாழ்வீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த காலை பொழுது எங்களை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீர். புதிய மாதத்தை எங்களுக்கு கூட்டி கொடுத்திருக்கின்றீர். புதிய ஆசீர்வாதங்களை தருவதற்காக உம்முடைய உன்னதமான வார்த்தைகளை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீரே எங்களுக்கு ஆண்டவராய் இருக்கின்றீர், கடவுளாய் இருக்கின்றீர், அரசராய் இருக்கின்றீர். மகிமையின் ராஜாவாக இருந்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடந்த மாதங்களில் நீர் செய்த எல்லா காரியங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவரே, உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்கவும், நீர் கொடுத்த அறிவாற்றலை கொண்டு எப்பொழுதுமே ஆண்டவரை மனதில் நிறுத்து வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, ஒரு நாளும் நீர் எங்களை கைவிடக்கூடிய தெய்வம் இல்லை என்பதை நீர் உறுதி செய்து கொண்டு இருக்கின்றீர். அதிகாலையில் எழுந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை நோக்கி விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது விசுவாச ஜெபத்தை கேட்டு பதில் தரக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம். இந்த மாதம் முழுவதும் எங்களோடு கூட இருப்பதற்காக உமது அன்பான வார்த்தைகளை கொடுத்திருக்கின்றீரே. தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு வழிவிலகி சென்று விடாதபடி எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டுமே முன்னிறுத்தி நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நீர் கட்டளையிட்டு இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் கடைபிடிக்கவும், எங்களுடைய தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியவும், நீர் கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் சமாதானத்தோடும் வாழக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த மாதத்திலே தகப்பனே, உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடாதபடி இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்கள் உண்டு தகப்பனே. பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை குறித்து கவலைப்படாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து எங்களையே நாங்கள் அழித்து கொண்டிருந்த தருணங்களும் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா.
தகப்பனே, உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுப்பீராக. நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடிய வேளையிலே நாங்கள் பரிசுத்தம் அடைந்து நீர் செய்த வியத்தகு செயல்கள் எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கும் அறிவிக்கக்கூடிய வல்லமையும் பலத்தையும் நீர் தருகின்றீரே. அதற்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, யார் யாரெல்லாம் பாவத்தில் விழுகிறார்களோ அவர்களுடைய பாவங்களை தனிப்பட்ட முறையில் சொல்லி அவர்களை எச்சரித்து என் ஆண்டவருடைய சமூகத்தில் அழைத்து வந்து அவர்களும் நெடுநாள் வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நீர் கொடுத்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எல்லோரையும் ஆசீர்வதித்தீர், எல்லோரையும் தேடி வந்தீர், எல்லா பிள்ளைகளோடும் கூட இருந்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் உமது பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, என் ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கின்றார், இந்த மாதத்தின் முதல் நாளிலே எவ்வாறு என் ஆண்டவருடைய கரத்தை பிடித்து நடக்க வேண்டும், என் ஆண்டவர் எவ்வாறு என்னோடு கூட பேசுவார் என்று சொல்லி உமது குரலை கேட்பதற்காக, உமது இறை அரசை நாடுவதற்காக தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. திருப்பாடல்கள் 20வது அதிகாரம் 1-2 இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நெருக்கடி வேளையில் உமக்கு ஆண்டவர் பதிலளிப்பாராக, யாக்கோப்பின் கடவுளது பெயர் உம்மை பாதுகாப்பதாக, தூயகத்தில் இருந்து அவர் உமக்கு உதவி அனுப்புவாராக என்கின்ற வார்த்தையின்படி என் ஆண்டவர் தாமே தூயகத்தில் இருந்து இந்த மாதத்தில் பிள்ளைகளுக்கு உதவி அனுப்பிட வேண்டுமாயும், இந்த மாதம் முழுவதும் பிள்ளைகளை ஆசீர்வதித்து நெருக்கடியான வேளையிலே பதில் தரக்கூடிய தெய்வமாய் கூட நடக்க வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இஸ்ரவேல் மக்களோடு கூட நடந்தீரே, உமது இறைவாக்கினர்களுக்கு வார்த்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலும் ஒவ்வொரு பிள்ளைகளும் உமது வார்த்தைகளை கேட்டு அவருடைய செவி திறன்கள் திறக்கப்பட்டு என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து எல்லா குடும்பங்களும் என் ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அன்பு நேசரே, ஒளியாய் இருக்கக்கூடிய என் தகப்பனே, நீரே பெரியவரும் உன்னதருமாய் இருக்கின்றீர். உம்மை தவிர எங்களுக்கு வேறு யாரும் கிடையாது தகப்பனே என்பதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். ஏனென்றால் நீரே மெய்யான தெய்வமாய் இருக்கின்றீர். நீரே எங்களை வழிநடத்தக்கூடிய நேசராய் இருக்கின்றீர். நேர்மையான வழிகளை கற்றுத்தரக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களுக்கு பக்க பலனாய் இருக்கும் பொழுது நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை தேற்றக்கூடிய வேளையிலே நாங்கள் அநேக மக்களையும் உமது திரு சமூகத்தில் கொண்டு வந்து சேர்க்க முடியும் தகப்பனே. அதற்குரிய பலத்தையும் வல்லமையும் எங்களுக்கு இந்த நாளிலே நீர் தர வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கருணையின் பிறப்பிடமே, அன்பு நேசரே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, பெரியவரே, இந்த நேரத்திலே எங்களை ஏற்றுக்கொள்வீராக. அதிகாலையிலே உமது திரு வார்த்தையை கேட்டு உமது திரு சமூகத்திலிருந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய் தந்தையரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த மாதத்தில் என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். என் ஆண்டவர் எனக்கு பக்கபலனாய் இருப்பார். என் ஆண்டவர் எப்பொழுதும் என்னை அற்புதமாக வழிநடத்துவார். அவருடைய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நான் பார்ப்பேன். அவருக்கு சாட்சியாய் இருப்பேன். எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உள்ளத்தில் சுமந்து செல்வேன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்மை சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. அவர்களுடைய இளமை பருவத்தின் பாவங்களை மன்னித்து அவர்களுடைய குற்றங்களை நினையாதபடி உமது பேரன்பிற்கு ஏற்ப அவர்கள் மீது மனம் இறங்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 23வது அதிகாரம் 6வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும், நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் என்கின்ற வார்த்தையின்படி எப்பொழுதும் என் ஆண்டவருடைய சமூகத்தில் வாழ்ந்திருக்கவும் என் ஆண்டவருடைய இல்லத்தை தேடி சென்று அங்கு நெடுநாள் வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் நாங்கள் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. கடந்த மாதத்திலே எங்களுடைய வார்த்தைகளும் செயல்களும் எந்த மக்களையாவது பாவத்தில் விழ வைத்திருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். எங்களுடைய வார்த்தைகளை பாதுகாத்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளில் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைகால் வலியினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். முதுகுத்தண்டு வலியினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் ரட்சிக்கப்படவும் அவர்களினுடைய ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கவும் குணமாக்கக்கூடிய வல்லமையினால் அவர்கள் குணமாக்கப்படவும் என் ஆண்டவரை மனதில் வைத்து நடக்கக்கூடியவர்களாகவும் மாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாளும் விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்று தருவதை போல் இந்த மாதத்திலும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.